viruchigam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம ஜனவரி மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் மூலம் பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். மூலம் அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம், பூராடம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு சிறப்பு. ஆக வருஷ ஆரம்பம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படின்னாலே பேச்சு, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதோடு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாமே பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, யாருடைய பணமாவது உங்கள் பையில் இருக்கும், பர்ஸில் இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்கும். இது எல்லாம் இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் அதே சமயத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன், அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன், பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மூணாம் இடத்துக்கு போகிறாரு. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்கள் எதையும் பேசாதீங்க. மற்றவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா பொறுமையாக கேளுங்க. நீங்கள் எதுவும் கவுண்டர் கொடுக்காதீங்க. ஒரு பக்கம் பேச்சின் மூலமாக வருமானம் இருந்தால் கூட பேச்சால் பிரச்சனைகளும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாமே ஓரளவுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதோட இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு மூணாம் அதிபதி சனி பகவான் அவர் நான்காம் இடத்துல ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகணும். இங்கே முயற்சி முயற்சியாகவே இருக்கும். ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்புகளை பண்ணுங்கள். கண்டிப்பாக சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறத பகுத்து உணரக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். யாரை நம்பலாம் யாரை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதும் உங்களை நீங்களே முடிவு பண்ணுவீங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு.
ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியாக சனி பகவான் இருக்கிறதுனால, அவர் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். அது வரைக்கும் சுமார். சனி பார்க்கறதுனால எந்த ஒரு வேலையுமே நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நாளைக்கு பண்ணுவோம், நாளான்னைக்கு பண்ணுவோம் அப்படின்னு. அது மாதிரி இல்லாமல் முயற்சி பண்ணுங்கள். அதுலேயும் இந்த ஜனவரி மாதம் மார்கழியும் தையும் கலந்த தமிழ் மாதமாக வரும். அப்போ சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு பதினான்காம் தேதி வந்துடுவார். அப்போ நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை வரும். இதெல்லாமே உங்களுக்கு கூடும். ஸோ உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழணும், உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, இது எல்லாமே நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஆக இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றத்தை உங்களுக்கு தருவதாக இருக்கும். அது இல்லாமல் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உறவுகளால் நற்பலன்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான், அவரும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில். நான்காம் இடம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு உங்களுடைய எஜுகேஷன். நீங்கள் ஹைலி இன்டெலிஜென்ட், பட் எஜுகேஷனில் இந்த மாதம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். அது மட்டுமல்ல, அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு மகசூல் வருமானம் இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகள்லையும் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்ல சேல்ஸு, வருமானம், சம்பாத்தியம் இது எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள், அதாவது லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், இதெல்லாமே நீங்கள் லோன் வாங்கி தான் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி குரு ஆறில், அவரும் கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அவர் புதன் சாரம். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட். ஆக இந்த மாதம் என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது. எதிர்பாராத டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இதெல்லாமே இந்த மாதம் நிறைய இருக்குது. அது மட்டுமே இல்லை, இந்த மாதம் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அது இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க, கோல்டு பாண்டு வாங்குறீங்க, எல்லாமே பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க, நல்லதொரு ஏற்றம், அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னாலும் நல்ல ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும், தொண்டர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கனாலும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நீங்கள் என்ன ஸ்பான்சர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அமையும். அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் பெரிய லெவலில் இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்றத்தன்மை இருக்கா, தொழில் இல்லாமல் உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். அதுலேயும் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நார்மல், பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது இது வரைக்கும் திருமணமே தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், அதுலேயும் கடினமான போராட்டத்துக்கு இடையில் மேரேஜ் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய செவ்வாய் ரெண்டில் இருக்கார். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார், சனி பகவான் பார்க்கிறார். இது அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் இந்த மாதம். ஆக இந்த மாதம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினீங்கன்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எது எழுதியிருந்தாலும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது அதில் இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ அது பார்த்தாலும் நல்லதொரு முன்னேற்றம் இருக்குது. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அல்லது ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமான பலன்களாக இந்த மாதம் இருக்குது. அதோட அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு.
இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளை அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். தரிசனம் பண்ணுங்கள். அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, அல்லது எங்கெல்லாம் தன்வந்திரி பகவான் இருக்காரோ அவரெல்லாம் வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் நினச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகும். நன்றி, வணக்கம்.